storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். திரைப்பட பின்னணி பாடகர்களில் முதல் பின்னணி பாடகர் யாருன்னு கேட்டிங்கன்னா திருச்சி லோகநாதன் தான் முதல் பின்னணி பாடகருங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர்களே எல்லாருமே சொந்தமாக பாடுவாங்க. அது கதாநாயகனாக இருந்தாலும் கதாநாயகியாக இருந்தாலும் நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் நகைச்சுவை நடிகையாக இருந்தாலும் ஏன் வில்லன் நடிகராக இருந்தாலும் அவரே பாடுவார். குணச்சித்திர நடிகர் நாகையா கூட பாடுவார். இதெல்லாம் அந்த காலத்து வழக்கம். இந்த பின்னணி பாடகர்கள் வந்த பிறகு பொதுவாக அசரீரியாக பாட்டு ஒலிக்கும். சீர்காழியினுடைய பாட்டோ சிதம்பரம் ஜெயராமனுடைய பாட்டோ எல்லாருக்கும். T. M. Soundararajan அவர்கள் வந்த பிறகு தாங்க ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. அது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சிதம்பரம் ஜெயராம் பாடுவார். அப்போ எம்ஜிஆர் பாடுவார்னு சொல்ல மாட்டாங்க, சிதம்பரம் ஜெயராம் பாடுறார் அப்படிம்பாங்க. சக்கரவர்த்தி திருமகளில் சீர்காழி கோவிந்தராஜன் பாடுறார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் சிவாஜி அவர்களுக்கும் பராசக்தியில் ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணங்கிற அந்த பாட்டில் தேசம் ஞானங்கல்வி பாட்டை சிதம்பரம் ஜெயராமன் பாடியிருப்பார், அவர் தான் பாடுறாருன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் தூக்குத்தூக்கி படத்துக்கு கூட அவரே பாடட்டும்னு சிவாஜி சொன்னாராம். ஆனால் ஜி ராமநாதர் ஐயர் அவர்கள் என்ன பண்ணார்னா, இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் அவர்கள் என்ன பண்ணார்னா, இல்லை இவர் மதுரையிலேருந்து வந்திருக்காரு, இவர் நல்லா பாடுவார்னா அவரை கொண்டு வந்து பாட வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே பாடிக்கிட்டு இருந்திருக்காரு tms. அவர் பாட வந்த பிறகு ஒரு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் tms பாடுறாருன்னு யாருமே சொல்லலைங்க. அது எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டுன்னு ஆயிடுச்சு. அச்சம் என்பது மடமையடான்னு ஆரம்பித்தா அது எம்ஜிஆர் குரல் மாதிரியே இருக்கும், சிவாஜிக்குன்னா சிவாஜி குரல் மாதிரியே இருக்கும். நம்பவே மாட்டேங்க, ஜெய்சங்கருக்கு அவர் பாடினாலும் ஜெய்சங்கர் குரல் மாதிரியே இருக்கும். நான் சொன்னதுக்கு நீங்கள் ஆதாரம் வேணும்னா, நீ எங்கே என் நினைவுகள் அங்கே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. மன்னிப்புன்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேர். நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். இந்த பாட்டை நீங்கள் கண்ணை மூடிட்டு கேட்டு பாருங்க, அப்படியே ஜெய்சங்கர் பாடுற மாதிரி இருக்கும். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உனைக்கான ஓடோடி வந்தேன். இந்த பாட்டெல்லாம் ஜெயசங்கருக்காக பாடினது. அசோகனுக்கும் பாடியிருப்பார், ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் மிமிக்ரி பண்ணுறாருன்னு நம்ம சொல்லக்கூடாது, இவர் அவர்களாகவே மாறிடுறாரு. அதுதான் பெரிய ஆச்சரியம். இவர் 72 பேருக்கு பாடியிருக்காராங்க, 72 பேருக்கு பின்னணி பாடியிருக்காராம். அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆச்சரியம்னு சொல்லி. அதாவது அத்தனை பேருடைய குரலுக்கும் ஈடு கொடுத்து பாடியிருக்கார். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, பாமாவஜியம் படத்தில் வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா, இந்த பாட்டில் ஆண் நடிகர்கள் 4 பேர் நடிப்பாங்க. யார் யார்? பாலையா அவர்கள், மேஜர் சுந்தர்ராஜன், முத்துராமன், நாகேஷ். இந்த பாட்டை ஆரம்பிக்கிறது பாலையா குரலில் ஆரம்பிக்கும், அவருக்கும் tms தான். மேஜர் சுந்தர்ராஜனுக்கும் இவர் தான், முத்துராமனுக்கு இவர் தான், நாகேஷ்க்கும் இவர் தான். நாகேஷ்கே பல படங்களில் பாடியிருப்பார். இப்போ 4 பேருடைய முகம் பார்க்குறப்ப அவங்க முகம், குரல் வந்து இவருடைய குரல். ஆனால் நமக்கு அவங்கவுங்களே பாடுற மாதிரி தோணும். இது பெரிய ஒரு கொடைங்க, ஒரு ஆச்சரியம். இது நீங்கள் இது உண்மையா இப்படி இல்லையானுங்கிறதுக்கு எப்படி ஒரு உதாரணம் சொல்லலாம்னா, என்னுடைய இனிய நண்பர், கலைஞர்கள் எல்லாம் உலகம் முழுவதும் அனுப்பி வைக்கக்கூடிய ராமச்சந்திரன் அவர்கள் எனக்கு ஒரு இது வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த மனிதன் ஒரு படம், சிவாஜி கணேசன் அவர்களுடைய 125வது படம், தயாரிப்பு ஏவிஎம். அது ரொம்ப புகழ்பெற்ற படம், ரொம்ப வெற்றிகரமாக வெள்ளி விழா கண்ட படம். வெள்ளிக்கிண்ணந்தான்ங்கிற பாட்டெலாம் அதில் தான் இருக்கும். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே, அந்த பாட்டெலாம் அதில் தான் இருக்கும். இந்த படத்துக்கு tms அவர்களையும் சுசிலா அவர்களையும் பாடுறதுக்காக கூப்பிட்டு பாட வச்சுருக்காங்க. பாடியாச்சு, எடுத்தாச்சு. அந்த பாட்டை ஏவிஎம் இதை உருவாக்கிய அவனுடைய நிறுவனர் ஐயா மெய்யப்ப செட்டியார் அவர்களுக்கு போட்டு காட்டிருக்காங்க. அவருக்கு கோபம்னா தாங்க முடியாத கோபமாக ஃபோனில் கூப்பிட்டாராம். எப்படி கூப்பிட்டுருக்காரு? பாட்டு சிவாஜி கணேசனுக்குன்னு ஐயா சிவாஜிக்குன்னு நினச்சி பாடியிருக்க நீ, இது அவருக்காக இல்லை. இந்த படத்தில் இப்போ சிவகுமார்னு ஒரு புதுமுகம் நடிக்கிறார், அவருக்காக பாடுறோம், வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி விஸ்வநாதன் tms எல்லாத்தையும் ஒரு மிரட்டு மிரட்டிட்டாராம். இப்போ எல்லோரும் ஓடி போய் என்ன பண்ணியிருக்காங்க, அதே பாட்டை tms என்ன பண்ணிருக்காரு, சிவாஜிக்கு பாடின பாட்டு பதிவாயிருச்சு, அந்த பாட்டு ஒரு பக்கம் இருக்குது. இப்போ சிவகுமாருக்காக பாடுறோம், மெட்டை மட்டும் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு திருப்பி சிவகுமாருக்கு பாடியிருக்காருங்க. நீங்கள் இது வாட்ஸ்அப்பில் இருக்குது, போட்டு கேட்டு பாருங்கள். முதல்ல சிவாஜிக்கு பாடினப்ப பார்த்தா சிவாஜிக்கு பாடின மாதிரியே இருக்கும். அடுத்து சிவகுமாருக்கு பாடியிருப்பார், சிவகுமார் பாடுற மாதிரியே இருக்கும். இத்தனைக்கும் சிவகுமார் குரலை நம்ம அப்போ தான் முதல்ல கேட்குறோம். கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அப்படியே கொண்டு வந்து பாட வைக்கிறது சாதாரணம் இல்லை. அதில் எம்ஜிஆர் அவர்களுக்கு உற்சாகமான பாட்டு முழுவதுமே tms அவருடைய குரல் தாங்க. எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு, நான் படத்தில் வந்தாலும் என்னுடைய குரலாக ஒலித்தது tms அவர்கள் தான் அப்படிம்பார். நினச்சி பாருங்க, திருடாதே பாப்பா திருடாதே, எத்தனை காலம்தான் இந்த ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. அப்போ தொடங்கி நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், எங்கள் வீட்டு பிள்ளை தொடங்கி, அதே மாதிரி படகோட்டியில் கரை மீதில் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான்ங்கிற அந்த வரிகளை பாருங்க. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், இது யாரு குரல்னு சொல்லுவீங்க?
இவையெல்லாம் இத்தனை சாதனைகளாக இவரால் பண்ண முடியும்னு சொன்னால் அந்த குரலை அப்படி மாற்றி பாடுவது சாதாரணம் இல்லை. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே பாட்டுக்கு பேசிக்கிட்டே நடந்துக்கிட்டே ஓடிக்கிட்டே பாடணுங்கிறதுக்காக அந்த டப்பிங் தேட்டர் 2 தடவை சுற்றி ஓடியாந்து அப்படியே இறச்சிட்டு அப்படியே பாடினாராம். அப்போ பாருங்கள் எவ்வளவு ஈடுபாடு கொண்டு அவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. பின்னணி பாடகர்கள் உண்மையில் ஒரு உண்மையான நடிகர்கள்னு கூட சொல்லலாம். நான் ஒரு முறை tms அவர்களுடைய பாடல்களை பற்றி பட்டிமன்றம் நடத்தினேன். அப்போ tms அவர்கள் வந்திருந்தாங்க மதுரையில். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஐயா நான் உங்களோட ஒன்று மேடையில் உட்காந்துக்கிறவான்னு கேட்டார். வாங்க ஐயான்னு சொன்னேன். அவ்வளோ அவர் ரசித்தாருங்க. அப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன். அதை என்ன கேட்டுட்டு எந்திரிச்சு என்னை இப்படி கட்டி பிடிச்சார் தெரியுங்களா? நான் என்ன விஷயம் சொன்னேன் தெரியுங்களா? ஐயா, கதாநாயகன் மடியில் போட்டுட்டு அழுவான், எதை தாயார் இறந்து போயிட்டாங்கன்னு. அப்போ அவன் மடியில் ஒரு ஆள் இருப்பாங்க. அப்போ முகத்தில் பாவத்தை காட்டலாம், அல்லது கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு அவன் பாடுவான், அல்லது காதலியை கையில் வச்சுக்கிட்டு பாடுவான். இப்படி பாடுறப்ப அவன் கையில் ஒரு பொருள் இருக்கும். ஆனால் நீங்கள் ரெக்கார்டிங் தேட்டரில் இது எதுவுமே உங்கள் கையில் இருக்காது. ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் உங்களுடைய குரலில் எப்படியா கொண்டு வந்தீங்கன்னு கேட்டேன். அவர் எந்திரிச்சு என்னை இப்படி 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 கட்டி பிடிச்சிக்கிட்டாருங்க. இது யாருமே எனக்கு இது வரைக்கும் சொல்லலை. நான் காஷ்மீர் போய் பார்த்து வரல, ஆனால் புதிய வானம் பாட்டில் நான் காஷ்மீரில் இருக்கிற மாதிரி நான் குரலில் காட்டுவேன் அப்படின்னார் பார்த்தீங்களா? இதெல்லாம் நமக்கு கிடைத்த ஒரு வரம் என்று தான் வைத்துக்கொள்ள வேண்டும். அற்புதமான கலைஞர் tms அவர்கள். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.